மகனுக்காக தந்தையோ கொடுக்கலாமா?
இந்த கேள்வியும் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு சட்டத்தை விளங்கிக்கோங்க. ஒருவருக்காக மற்றொருவர் குர்பானி கொடுக்கலாமா? இதுதான் வந்து சுருக்கமான இதனுடைய மசாயில். ஒருவருக்காக இன்னொருத்தர் குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னா குர்பானி தாராளமாக தரலாம். இப்போ உனக்காக நான் கொடுப்பேன், எனக்காக நீங்கள் கொடுக்கலாம், உங்களுக்காக நான் கொடுக்கலாம். ஆனால் முக்கியமான மசாயில் அங்கே என்னன்னு விளங்கிக்கோங்க, அனுமதி பெற்றிருக்க வேண்டும். அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இப்போ அத்தா இருப்பார், மக கட்டி கொடுத்துருப்பார் எங்கேயோ, ஒரு ஆடு வாங்கி அல்லது குர்பானி கூட்டில் என் மக பேரையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு இவர் பாட்டு கொடுத்துட்டாரு. மகள்கிட்ட சொல்லவும் இல்லை, மகள்கிட்ட அனுமதி வாங்கவும் இல்லை. நாலு நாள் கழிச்சு அந்த மக வருது, உனக்காக நான் குர்பானி கொடுத்துட்டேமான்ட்டார். குர்பானி செல்லுபடி ஆகாது, குர்பானி அது ஆகாது, செல்லுபடி. ஏன்னா அந்த கடமை அவர்களின் மீது இருக்கிறது. அதை இவர் செய்யணும்னு சொன்னால் அனுமதி வாங்கிவிட்டு செய்ய வேண்டும். ஏன்னா அப்பதான் அந்த குர்பானி கூடும், இல்லாவிட்டால் கூடாது. எனவே கட்டாயம் ஒருவருக்காக இன்னொருவர் குர்பானி கொடுக்கலாம். தந்தைக்காக மகனோ, மகனுக்காக தந்தையோ, மகளுக்காக கணவனுக்காக புருஷனோ, புரு கணவனுக்காக மனைவியோ, மனைவிக்காக கணவனோ, யார் வேண்டாலும் கொடுக்கலாம், அனுமதி பெற்றணும். இப்போ ஒரு ஆடு அறுக்க போறாங்கம்மா, உன் பேரில் இந்த ஆடு அறுக்கிறேன், அறுக்கட்டுமா? அனுமதி வாங்கிடணும். அனுமதி வாங்கிட்டு அறுத்துருங்க. உனக்கு அதாவது செய்தி சொல்லிட்டா போதும். அனுமதி வாங்கணும்னா நீ அறுக்கட்டுமா வேணாமாலாம் அனுமதி வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி உனக்காக இந்த ஆட்டை நான் அறுக்கிறேன் அப்படின்னு செய்தி சொல்லிவிட்டால் கூட போதுமானது, குர்பானி கூடிவிடும். செய்தியே சொல்லாமல் செய்யக்கூடாது.
அல்ஹம்துலில்லாஹ்.